அதாவது தமிழ்நாட்டுக்குள்ளே தமிழ் அழிந்து போன பகுதிகள் இங்கே இருக்குது. தமிழ்நாட்டுக்குள்ளே தமிழ் அழிந்து போன பகுதி, ஆமாம். என்ன அப்படின்னா, இப்போ ஹிந்திக்காரங்க அங்கேருந்து வர்றாங்க, அவங்களுக்கு தமிழ் தெரியாது. அவங்க பத்தாயிரம் பேர் இருக்காங்க, ஒரு பகுதியில் பத்தாயிரம் பேர் இருக்காங்க. சென்னையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு லட்சம் கும்பலாக இருக்காங்க. அவங்களுக்குள்ளே அவங்க வந்து ஹிந்தியில் தான் பேசுவாங்க. அவங்க இங்கே தான் இருக்க போகிறாங்க. அவங்க பிள்ளைகளுக்கு ஹிந்தி தான் கற்றுக் கொடுக்க போகிறாங்க, தமிழை கற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா தமிழர்களுக்கும் ஒரு ஹிந்திக்காரங்களுக்கும் இருக்கிற ஒரு விரோத மனப்பான்மை, ஒரு ஈகோ. உன் மொழியை நான் ஏன் கற்றுக்கணும், என் மொழியை நீ ஏன் பேசணும் அப்படின்ற. அதனால அவங்க ஹிந்திக்காரங்க தமிழ் கற்றுக்க மாட்டாங்க. தமிழ் அதனால் வந்து ஆனால் அவங்க இங்கே தான் இருக்க போகிறாங்க. அப்போது த அப்போ அவங்களுக்குள்ளே தான் அவங்களுக்குள்ள உறவுமுறை எல்லாமே இருக்கும். நட்பு, உறவுமுறை, காதல், கல்யாணம் எல்லாமே அவங்களுக்குள்ளே தான் இருக்கும். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, தமிழே கற்றுக்காம ஆங்கில வழி பள்ளி, அரசு பள்ளியிலேயே இப்போ ஆங்கிலம் வந்துருச்சா, தமிழே கற்றுக்காம அவங்க பிள்ளைகளுக்கு கல்வியும் இங்கே கற்றுக் கொடுத்துருவாங்க. தமிழ் தெரியாது, ஆனால் அவங்க தமிழ்நாட்டில் தான் இருப்பாங்க. அப்போ அவங்க நிரந்தரமாகவே இங்கே இருப்பாங்க. அவங்க வாழ்கிற பகுதி இருக்குல்ல தமிழ்நாட்டில், அந்த பகுதியெல்லாம் தமிழ் மொழி அழிந்து விட்டது. நீங்கள் சவுகாரப்பேட்டைக்கு போயிட்டீங்கன்னா சென்னையில் அந்த பகுதியில் நீங்கள் தமிழை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது. தமிழ் அந்நிய பகுதியில் போய் உங்களுக்கு வந்து ஹிந்தி தெரிஞ்சால் தான் அங்கே அங்கே வந்து நீங்கள் எதுவும் பேச முடியும், பழக முடியும், அல்ல ஏதாவது ஒரு பொருளை வாங்க முடியும். அந்த மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி தமிழ் மொழி அழிந்து போன பகுதிகள் தமிழ்நாட்டிற்குள் பல இடங்களில் உருவாகி கொண்டிருக்கிறது. திருப்பூரில் எங்கெல்லாம் ஹிந்திக்காரங்க இருக்காங்களோ அங்கெல்லாம் தமிழ் மொழி அழிந்து போய்விட்டது. அவர்கள் இங்கு தான் நிரந்தரமாக குடியேறுவார்கள், அவர்கள் இங்கு தான் இருப்பார்கள். ஆனால் தமிழ் மொழி பேச மாட்டாங்க, ஹிந்தி தான் பேசுவாங்க, ஹிந்தி தான் பேசுவாங்க. அவர்கள் வாழ்கிற பகுதி தமிழ் மொழி அழிந்து போன பகுதியாக ஆகிவிட்டது. நிரந்தரமாக இங்கே தான் இருக்க போகிறாங்க. அவங்க பிள்ளைக்கு ஹிந்தி தான் சொல்லி கொடு சொல்லிக் கொடுப்பாங்க, தமிழ் கற்றுக் கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி தமிழ் அழிந்து போன பகுதிகள் தமிழ்நாட்டில் உருவாகி கொண்டிருக்கிறது. அப்போ அது தமிழ்நாடு கிடையாது. தமிழ் மொழி பேசப்படுவதால் தான் இது தமிழ்நாடு. தமிழ் மொழி தான் இங்கே நிறைய அழிஞ்சு போகுது. அவங்க வர ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கில் படையெடுத்துக்கிட்டே இருக்காங்க, ட்ரெயினில் வந்து இறங்கிட்டே இருக்காங்களே. அப்போ வந்து அவங்கள வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, நீ தமிழ் வழியில் தான் படிக்கணும், தமிழ் எழுத படிக்க தெரியாமல் நீ தமிழ்நாட்டுக்குள்ளே வேலைக்கு வரக்கூடாது, உனக்கு எழுத படிக்கவே தெரில அப்படின்னா நீ உனக்கு வேலை கிடையாது. நல்ல பொது இடத்துல பொது இடத்துலையும் சரி எங்கேயுமே தமிழ் மொழி தான் பேசணும், தமிழ் மொழி எழுத படிக்க தெரியாமல் உனக்கு தமிழ்நாட்டில் வேலை கிடையாது. இதன் மூலம் மட்டும்தான் தமிழை பாதுகாக்க முடியும். இப்போ ஜப்பானீஸ் நாட்டில் எங்கேயாவது வேற்று மொழிக்காரர்கள் தமிழ் ஜாப்பனீஸ் தெரியாமல் அவங்க வேலை பார்க்க முடியுமா? முடியாது. ஜாப்பனீஸில் தேர்ச்சி பெற்றால் தான், ஜாப்பனீஸ் மொழியில் எழுதவும் படிக்கவும் தேர்ச்சி பெற்றால் மட்டும்தான் அவர்களுக்கு ஜப்பான் நாட்டில் வேலை. அதனால் ஜப்பான் நாட்டில் வேலை பார்க்குற யா எல்லாத்துக்குமே ஜாப்பனீஸ் மொழி தெரியும். ஜாப்பனீ அவங்க நிரந்தரமாக அந்த நாட்டில் குடியேறினா கூட அவங்க தான் பிள்ளைக்கு ஜாப்பனீஸ் மொழியில் தான் கல்வி கற்க கற்க முடியும். அப்போ ஜாப்பனீஸ் மொழி அழியாது. அந்நியர்களோட வருகையால் ஜப்பான் நாட்டில் ஜாப்பனீஸ் மொழி அழி அழியாது. சீன நாட்டில் கூட அந்நியர்கள் போவாங்க. அந்நியர்கள் போய் குடியேறுவதால் சீன மொழியில் சீ சீன நாட்டில் சீன மொழி அழியாது. ஏனால் ஏனென்றால் சீன மொழி கற்றுக்கொண்டால்தான் நீங்கள் வந்து சீனாவில் வேலை பார்க்க முடியும். ஆனால் இங்கே வந்து த தமிழ் கற்றுக்கொள்ளாமல் தமிழ்நாட்டில் வேலை செய்ய முடியும்.
அந்நிய மொழி பேசிக்கொண்டு அவர்கள் இங்கே நிரந்தரமாக குடியேறுவார்கள். அவர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கும் அவர்களது மொழியை தான் கற்றுக் கொடுப்பார்கள். அவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே போக போக அவர்களுக்குள் ஒரு உறவு. ஒரு பத்தாயிரம் பேர் இருக்காங்கன்னா ஒரு ஊரோட எண்ணிக்கை ஒரு ஊரோட எண்ணிக்கை மூவாயிரம் பேர் தான் ஒரு கிராமம். அதுபோல் இங்கே பத்தாயிரம் பேர் ஒரு ஹிந்திக்காரங்க இருக்காங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு உறவு ஏற்படும். அவங்களுக்குள்ள மாமா மச்சான், அவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை. அவங்க தமிழ்நாட்டில் போய் பழக மாட்டாங்க பழக மாட்டாங்க காதலிக்க மாட்டாங்க, நட்பு எதுவும் வச்சுக்க மாட்டாங்க. அப்போ அவங்களுக்குள்ள அவங்க எப்போ அவங்களுக்குள்ள ஹிந்தி பேசிப்பாங்க. ஒன்றும் தமிழ் தெரியலைன்னா அவங்களுக்கு ஒன்றும் கஷ்டம் கிடையாது. இப்படி அப்போ அவங்க இங்கே தான் இருக்க போகிறாங்க. அந்த பகுதியில் தமிழ் அழிந்து விடும். இப்படி அழிந்து போன பகுதிகள் தமிழ்நாட்டில் ஏராளமாக உருவாகிட்டே இருக்குது. அது விரிந்து கொண்டு வரும். தமிழ்நாடு சுருங்கி கொண்டு வரும். பார்த்துக்கோங்க, தமிழ் பேசுகிறவர்கள் சுருங்கிட்டு வருவாங்க. மொழியை பாதுகாக்க வேண்டிய அவசியம் நமக்கு இருக்குது.